மற்றும் தூய்மை பணியாளர்கள், SMC உறுப்பினர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 79வது சுதந்திர தினம். அதாவது நமது நாடு வந்து விடுதலை அடைந்து 79 வருடங்கள் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம நாட்டுக்காக பாடுபட்ட, ரத்தம் சிந்திய, சிறை சென்ற நிறைய தலைவர்கள் இருக்காங்க. காந்திஜி முதற்கொண்டு ஜவஹர்லால் நேரு, வ.உ. சிதம்பரனார், திருப்பூர் குமரன், இப்படி நிறைய தலைவர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம நாட்டுக்காக பாடுபட்ட அந்த தலைவர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் நம்ம நினைவு கூறும் நாள் தான் இந்த சுதந்திர தினம். ஸோ அப்படி நமக்காக பாடுபட்டு வாங்கி கொடுத்த இந்த சுதந்திரத்தை நம்ம வந்து ஒற்றுமையோடு இருந்து நம்ம நாட்டை முன்னேற்றத்திற்கு நம்ம பாடுபடணும். ஸோ அது வந்துட்டு ஒவ்வொரு மாணவர்களோட கையில தான் இருக்கு. ஸோ ஒவ்வொரு மாணவன் அப்படிங்கிறது ஒரு வகுப்பறையிலிருந்து ஆரம்பிக்குது. வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்றோம். ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட மொழிகள் பேசுறாங்க, ஜாதி இருக்கு, மதம் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நாட்டில் நம்ம எல்லாரும் இந்தியர் அப்படிங்கிற ஒற்றுமை உணர்வோட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒற்றுமை வந்து நம்ம மாணவர்களாகிய நம்மிடம் இருந்து இது வந்துட்டு ஆரம்பிக்கணும். ஒரு வகுப்பு அப்படின்னா எல்லா மாணவர்களும் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையா இருக்கணும். ஸோ ஒரு விஷயம் ஏதாவது தவறு அப்படின்னா எல்லாரும் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஸோ அந்த உணர்வு வந்து பள்ளியிலிருந்தே ஆரம்பிக்கணும். அதே மாதிரி.